பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள்லையும் கூட ஒரு அருமையான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். வாழ்க்கையில எல்லாமே முடிந்தது, இனி எனக்கு நம்பிக்கையே இல்லை, அவ்வளோதான், லாஸ்ட் ஸ்டேஜ், ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டு துக்கத்துல கதையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற அந்த ஸ்டேஜில் நீங்கள் யார் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கான இந்த நற்செய்தி பாருங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவராக இருக்காருன்னு பாருங்க. சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில், எல்லாம் முடிந்தது அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் அவர் நல்ல துவக்கத்தை கொடுக்கிற தேவன் பாருங்க. நல்ல துவக்கம், அதாவது புதிய துவக்கத்தை கொடுக்கிற தேவன். இந்த 8வது மாதம் அப்படின்னாலே, 8ன்னாலே புதிய ஆரம்பம்னு அர்த்தம் பாருங்க. இந்த நாட்கள்ல ஆண்டவர் புதிய ஆரம்பத்தை, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஒரு நல்ல இன்சிடென்ட் மூலமா கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை அறிந்து கொள்ள போறோம். நம்ம எப்படி விசுவாசிக்கணும்னு கற்றுக்கொள்ள போறோம். நீங்க யார் இப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் நீங்க உற்சாகமா இந்த வார்த்தைகளை கேளுங்க, விசுவாசத்தோடு கேளுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கைக்கு இந்த வார்த்தைகள் பிரயோஜனமுள்ள வார்த்தைகளா இருக்கும். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்காரு. அதனால பயத்தை எடுத்துட்டு சந்தோஷம் சமாதானத்தோடு இந்த வார்த்தையை கேளுங்க. நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் நல்லவர். மார்க் 5வது அதிகாரம், மார்க்கு 5வது அதிகாரம் 22, 23வது வசனம் பாருங்க. இயேசு ஆண்டவர்கிட்ட ஜபாலய தலைவன் ஒருவன் வந்து தன்னுடைய குமாரத்திக்காக வேண்டுதல் செய்கிறான். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம படிக்க போகிறோம். நீங்கள் எத்தனையோ முறை படிச்சிருப்பீங்க, மெசேஜில் கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் என்ன வெளிப்பாடு கொடுக்குறாருன்னு பார்ப்போம். மார்க் 5:22, 23. அப்பொழுது ஜெபாலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். எல்லா திரள் ஜனங்கள் இயேசாண்டவரை பின்பற்றி போறாங்க. அதுல இந்த யவீருவும் பின்னாடி வரான். தன்னுடைய குமாரத்தி மரண அவஸ்தையில இருக்கிறா. ஏசாண்டவர் ஒரு வந்து தம்முடைய கைய தன்னுடைய பிள்ளை மேல வச்சு அவ சுகமாயிருவா அப்படின்னு சொல்லி வந்து அவர் பாதத்துல காலை பிடிச்சி கெஞ்சுற, ஆண்டவரே எங்க வீட்டுக்கு வாங்க, வந்து என் பிள்ளை மேல உங்க கையை வைங்க, அப்பொழுது அவ சுஸ்தமாவா அப்படின்னு சொல்லி வந்து அழுதுகிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல பார்த்து இந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ உள்ள நுழைஞ்சிடுறா.
அவ எத்தனையோ ஆண்டுகளா 12 வருஷமா உதிரப்போக்குனால கஷ்டப்பட்டு இடையில அவ வந்துடுறா பாருங்க. அவ வந்து அவளோட லைஃப்ல நடந்த 12 வருஷ கதைய ஏசாண்டவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. சொல்ல சொல்ல என்ன நடந்தது, ஜெபாலய தலைவன் வீட்டுல அந்த பிள்ளை செத்தே போயிட்டா பாருங்க. நம்ம அது அடுத்தது என்ன நடந்ததுன்னு பார்க்க போறோம். 5வது அதிகாரம் 35வது வசனம் பாருங்க. 5:35. அவர் இப்படி பேசி கொண்டிருக்கையில் ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். பாருங்க, இன்னைக்கு உங்க குடும்பங்கள்லையும் உங்க பிஸ்னஸ் ஆகட்டும், குடும்ப காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஒரு நித்திரைக்கு வந்தாச்சு எல்லாமே. பிள்ளை மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர், இனி எதுக்கு நம்ம ஜெபிக்கணும், இனி எதுக்கு நீ இந்த காரியத்தை போட்டு தொடர்ந்து இதை போட்டு பின்னாடி எது பின்னாடி போயிட்டு இருக்கு, இதுதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இந்த பிஸ்னஸ் தான் நொடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இது ரிப்பேர் ஆகி போயிருச்சு, இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிச்சு கட்டுற நிலமை. அந்த நேரத்துல பாருங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு, அதுக்கு முன்னாடி தான் பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அவர் சொல்லி அனுப்புறாரு, உன் விசுவாசத்தின்படி ஆகக்கடவுது, நீ சுகமாயிட்ட, நீ போயிட்டு வான்னு சொல்லி அவளை அனுப்புறாரு. அடுத்தது பார்த்தா இந்த பிள்ளை செத்து போயிட்டான்னு சொல்லி நியூஸ் வருது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு 36வது வசனம் பாருங்க. நம்பிக்கையற்ற சூழ்நிலையில, மரித்து போன சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து வர்ற வார்த்தைகளை பாருங்க. அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. Fear not, only believe. விசுவாசம் உள்ளவனாய் மட்டும் இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. சரி, பிள்ளை செத்து போயிட்டா இனியே போய் நம்ம ஏசாண்டவரை தொந்தரவு பண்ணணும், இனி வீட்டுக்கு போயிடலான்னு நினைச்சிருந்திருக்கலாம். ஆண்டவர் திரும்பி பார்த்து சொல்றாரு கூட்டத்துக்கு நடுவுல, பயப்படாதே, ஒன்லி பிலீவ், விசுவாசம் உள்ளவனாயிரு. ஒரே வார்த்தை பேசுறாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இன்னைக்கு உங்க சூழ்நிலைகள் உங்களை சோர்வடைய பண்ணிருச்சா, கலங்கடிக்க பண்ணிருச்சா, ஓ இவ்வளவுதான் லாஸ்ட்டு, இன்னைக்குதான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. இனி எங்க என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுது, இனி எங்க என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்க போகுது, இனி என்ன நடக்க போகுது, காலம்தான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிசாசு என்ன பண்ணுவான், பழசையே நோண்டி நோண்டி காமிச்சிட்டு இருப்பான். இனி ஏன் நீ போய் இது பண்ற, இனி எதுக்காக நீ ஜெபம் பண்ணணும், இனி எதுக்காக நீ வாக்குத்தத்தத்தை பிடிச்சிட்டு இருக்க, இனி எதுக்கு நீ வசனம் படிக்கிற, எல்லாத்தையும் விட்டுரு. அந்த மாதிரி நெகட்டிவா, அந்த நெகட்டிவான காரியங்கள் மேல, பிசாசு சொல்ற காரியங்களின் மேல உங்க நம்பிக்கையை வைக்காதீங்க. உங்க இருதயத்தை அங்க கொண்டு போகாதீங்க. இந்த பக்கம் பாருங்க, ஆண்டவர் உங்களோடு பேசிட்டு இருக்கிறாரு. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்க 37வது வசனம், பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறொருவரும் தம்மோடே வருகிறதற்கு இடம் கொடாமல், 38 ஜெபாலே தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு, 39வது வசனம், உள்ளே பிரவேசித்து நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். உங்க சூழ்நிலை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஒன்னும் முடிஞ்சு போச்சுன்னு நீங்க நினைக்காதீங்க, பிள்ளை செத்து போயிட்டான்னு நீங்க நினைக்காதீங்க, அவ தூங்கிட்டு இருக்கிறா, அவள் நித்திரையாயிருக்கிறாள், நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பிரியமானவர்களே, உங்க சூழ்நிலை முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படியெல்லாம் நீங்க ஒன்னும் நினைக்கவே வேண்டாம், பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவனா இருங்க. இன்னைக்கு ஆண்டவர் அனுப்புற வார்த்தை, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இருந்து. பிள்ளை செத்து போகல, அவ நித்திரையா இருக்கிறா, அதனால நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சிறு பெண் கிட்ட வந்து சொல்றாரு, சிறு பெண்ணே எழுந்துரு, தலித்தா குமி அப்படின்னு ஒரே வார்த்தை தான் சொல்றாரு. அந்த சிறு பெண்ணு எழுந்து நடக்கிறா. எவ்வளோ பெரிய அற்புதம். பிரியமானவர்கள், இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனையிலையும் ஆண்டவர் சூப்பர் நேச்சுரலா காரியத்தை பண்ண போறார். அனுகூலமான கதவுகளை திறக்க போகிறார். அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் திறக்குது இயேசுவின் நாமத்தினால. இது எப்படி நடக்கும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆண்டவர் நீங்க காலையில தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி, நான் இப்ப இரவு நேரத்துல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க தூங்கி முழிக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களுடைய காரியங்கள்ல பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறார். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. பிசாசானவனும் அவன் சொல்ற பயத்தையும் நெகட்டிவ் ரிப்போர்ட்டையும் அதுக்கு நீங்க செவி கொடுக்காதீங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, பிள்ளை மரிக்கவில்லை, அவள் நித்திரையாயிருக்கிறாள். பாருங்க, எவ்வளோ பெரிய வார்த்தை. ஜீவனுள்ள தேவன் இன்றைக்கு நம்ம பக்கத்துல நின்று அவர் நம்ம கூட பேசிட்டு இருக்கிறார். பயப்படாத, சூழ்நிலையை பார்த்து பயப்படாத, சோர்ந்து போகாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கடன்காரங்க உங்களை நெருக்கி நெருக்கி வர்றாங்களா? கடன் கொடுத்தவங்க உங்க பின்னாடியே துரத்திட்டு வர்றாங்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் தப்பித்து கொள்வதற்கான ஒரு போக்கை உண்டு பண்ணுகிற தேவன், தயவை உண்டு பண்ணுகிற தேவன். அவருடைய கிருபை உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு மிகவும் போதுமானதா இருக்கிறது. அவர் யெகோவா ஈரே, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் எல்ஷடாய், அவர் மகா பெரிய தேவன். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் அவர் மகா பெரிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாள்லையும் அவரை நம்புங்க. அவர் பாதத்துல இந்த யவீரு எப்படி ஆண்டவருடைய பாதத்துல விழுந்த மாதிரி நீங்க அழுது புலம்புறவங்களை சந்தடி பண்றவங்களை எல்லாம் விட்டு ஆண்டவர் பக்கமா நீங்க கொஞ்சம் தனியா ஆண்டவர் சமூகத்துல வந்து அவர் பாதத்துல காத்துருங்க. கர்த்தாவே, உங்களை தவிர எனக்கு வேற எந்த நம்பிக்கையும் கிடையாது. நீர் என்னுடைய நம்பிக்கை, நீர் என்னுடைய கோட்டை, நீர் என்னுடைய அடைக்கலம்னு சொல்லி நீங்க ஆண்டவரை நம்பி நிற்கும் போது அவர் உங்களுக்காக உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார், உங்களை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை நம்பி நிற்கும் போது சூப்பர் நேச்சுரலா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்களுடைய நஷ்டமெல்லாம் லாபமாய் மாறும். உங்களுடைய வியாதிகள் ஒன்றுமில்லாமல் போகும் இயேசுவின் நாமத்தினால. பகையா இருக்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு நல்ல உறவுக்குள்ள வரும் இயேசுவின் நாமத்தினால். நீங்க அவருடைய பாதத்தை தேடி வந்து அமரும் போது மரித்த காரியங்கள் எல்லாம் உயிர் பெறும். பிள்ளை என்ன பண்ணுச்சு? மரிக்கல, அது எழுந்து நடந்து ஓடி ஆண்டவரை மகிமைப்படுத்துது. பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளோ நல்லவன் பாருங்க. இன்றைக்கு உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளையும் சூழ்நிலைகளின் மத்தியிலையும் கர்த்தர் ஒரு உயிர்த்தெழுதலை கொண்டு வருவதற்காக தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அனுப்பியிருக்கிறார். இந்த மார்க் 5வது அதிகாரம் ரொம்ப அற்புதமான அதிகாரம். நீங்க எடுத்து படிங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அவர் நல்லவர். மரித்த காரியங்கள் உயிர் பெறும். அது மரிக்கவில்லை, எல்லாம் உயிரோட தான் இருக்குது. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள், பயப்படாதேயுங்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.